அன்பானவர்களே, இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு கணக்கு மூன்றாம் பருவம் இயல் மூணுல செயல்பாடு மற்றும் இவற்றை முயல்க கணக்குகளுக்கான விடைகள் பார்க்க போகிறோம். இப்போ பக்கம் எண் நாற்பத்தி அஞ்சில் உள்ள செயல்பாடு, பின்வரும் வடிவங்களை உற்று நோக்கி கீழே கொடுக்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளிக்கவும். கீழே கொடுக்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளிக்கவும் கொடுத்துருக்காங்க. முதல்ல மூடிய வடிவங்களை டிக் பண்ணுங்க, மூடப்படாத வடிவங்களை பெருக்கல் குறி போடுங்க அப்படின்றாங்க. சரிங்களா? க்ளோஸ் ஆயிருந்ததுன்னா டிக் போடுங்க, க்ளோஸ் ஆயிருக்கு டிக் போடுங்க. ஓப்பன் ஆயிருக்குங்களா அப்போ பெருக்கல் குறி. க்ளோஸ் ஆயிருந்தா டிக்கு, ஓப்பன் ஆயிருந்ததுன்னா தப் பெருக்கல் குறி டிக். அப்போ இது வந்து மூடிய வடிவம், இது மூடிய வடிவம், இது மூடிய வடிவம், இது மூடிய வடிவம், இது மட்டும் திறந்த வடிவம். அதனால இங்கே பெருக்கல் போட்டோம், மற்றக்கெல்லாம் டிக் போட்டுறோம். சரிங்களா? அளவுகோலை பயன்படுத்தி மூடிய வடிவங்களின் எல்லையை அளக்கவும். இப்போ ஸ்கேலை வச்சு நம்ம என்ன பண்றோம்னா ஒவ்வொரு வடிவத்தினுடைய தூரம் எவ்வளவு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சு சொல்றாங்க. சரிங்களா? ஒவ்வொரு வடிவத்தையும் மூடிய வடிவங்களுடைய எல்லையை கண்டுபிடிச்சு சொல்றாங்க. இது பாருங்க, இது வந்து ஒன்று புள்ளி அஞ்சு வருது, இங்கே வந்து ரெண்டு வருது, இங்கேயும் ஒன்று புள்ளி அஞ்சு தான் வருது. சரிங்களா? அப்போ என்ன வருது? ஒன்று புள்ளி அஞ்சு ஒன்று புள்ளி அஞ்சு மூணு, மூணு ரெண்டும் இதனுடைய சுற்றளவு ஐந்து அப்படின்னு சொல்லி வருது. சரிங்களா? இது பாருங்க, ஒன்று புள்ளி அஞ்சு வருது, இது ஒன்று புள்ளி அஞ்சு வருது. எல்லா பக்கமுமே வந்து ரெண்டு ரெண்டு புள்ளி இணைக்கிறதுனால ஒன்று புள்ளி அஞ்சு தான் வரும். எல்லா பக்கமே ஒன்று புள்ளி அஞ்சு தான் வரும். அப்போ என்ன வரும்னா ஆறு. நாலு தடவை ஒன்று புள்ளி அஞ்சு கூட்டுங்க, ஒன்று புள்ளி அஞ்சு ஒன்று புள்ளி அஞ்சு மூணு, நாலு புள்ளி அஞ்சு ஆறு வரும். சரிங்களா? அடுத்து இது
மற்ற உருவங்களுக்கான எல்லையினுடைய நீள அகலங்களை அளந்து கூட்டி அந்த விடையை நான் அந்த பாக்ஸ்க்குள்ளே போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்து எழுதிக்கொள்ளுங்கள்.
அப்போ இருக்கிறதுலே அதிகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் அதிகம், குறைவு எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் குறைவு. அப்போ சுற்றளவு கண்டுபிடிக்கும் போது பத்து புள்ளி நாலு வருது, இது வந்து என்ன வருது? அஞ்சு வருது. சரி, எந்த மூடிய வடிவம் மிக குறைந்த எல்லையை பெற்றுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இருக்கிற முக்கோணம். சரிங்களா? இங்கே முக்கோணம். எந்த மூடிய வடிவம் மிக அதிகமான சுற்றளவை பெற்று எல்லை பெற்றுள்ளதுன்னா பா வடிவம் அப்படின்னு போற்ற வேண்டியது. அடுத்ததாக பக்கம் நாற்பத்தி ஏழில் உள்ள இவற்றை முயல்க. ஒரு புள்ளித்தாளில் பதினாறு சென்டிமீட்டர் சுற்றளவு கொண்ட வடிவம் வரைக. புள்ளித்தாள்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், எட்டாம் வகுப்பு அக்கா அண்ணன் யாராவது படிச்சிருந்தாங்கன்னு தெரியும். அதாவது கிராஃப் ஷீட் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? கிராஃப் ஷீட் அல்லது கிராஃப் நோட்னு சொல்லுவாங்க. இல்லை இந்த மாதிரி நோட் வச்சிருப்பாங்க. இதில் இந்த ஒவ்வொரு பெட்டியும் வந்து ஒரு சென்டிமீட்டர், அதனுடைய ஒவ்வொரு பெட்டியினுடைய அளவு வந்து ஒரு சென்டிமீட்டர் வரும். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா பதினாறு சென்டிமீட்டர் சுற்றளவு இருக்கிற மாதிரி ஒரு உருவம் வரைங்கன்னு கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இப்போ என்ன பண்ண போறோம்னா நாலு சென்டிமீட்டர் பக்கமுள்ள சதுரம் வரைஞ்சாலே நமக்கு வந்து என்ன வரும்? பதினாறு வந்துடும். அப்போ இங்கிருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு, சரிங்களா? நாலு. அதே மாதிரி மேலே இங்கிருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு. அதே மாதிரி இங்கிருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு. அதே மாதிரி இங்கே பாருங்க, இதை இணைச்சிட்டோம்னா என்ன வரும்? நாலு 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 நாலு. அப்போ பதினாறு சென்டிமீட்டர் சுற்றளவு கொண்ட. அடுத்த இரண்டாவது கேள்வி, ஒரு செவ்வகத்தின் நீளமானது அதன் அகலத்தை போல இரண்டு மடங்கு எனில் அதன் சுற்றளவு என்ன அப்படின்னு கேட்டாங்க. சரிங்களா? ஒரு செவ்வகத்தின் நீளம் வந்து அதன் அகலத்தை போல ரெண்டு மடங்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இரண்டாவது கேள்வி, நீளம் எப்படி இருக்கும்னா ரெண்டு பெருக்கல் அகலம், அதாவது அகலத்தோட ரெண்டு மடங்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நீளம் வந்து ரெண்டு அகலம் இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ப சுற்றளவு என்ன அப்படின்னா, சுற்றளவுக்கான ஃபார்முலா நம்மளுக்கு என்ன தெரியும்? சுற்றளவு பெரிமீட்டர் ஈக்குவல் டு ரெண்டு இன்ட்டு நீளம் கூட்டல் அகலம் அப்படிங்கிறது தான் இதனுடைய சுற்றளவு. சரிங்களா? இப்போ ரெண்டு பெருக்கல் நீளம்ங்கிறதுக்கு வந்து நம்ம என்ன எழுதணும்? ரெண்டு அகலம் எழுதிக்கணும். நீளம்ங்கிறதுக்கு பிறகு என்ன எழுதி போறோம்? மறுபடியும் ஒரு ரெண்டு பெருக்கல் அகலம் கூட்டல் அகலம் எழுத போறோம். சரிங்களா? அப்ப என்ன வரும்னா ரெண்டு இன்ட்டு இங்க ஒரு ரெண்டு அகலம், இங்க ஒரு அகலம், என்ன ஆயிரும்? மூணு அகலம் அல்லது மூணு பெருக்கல் அகலம் அப்படின்னு வரும். சரிங்களா? அப்ப ரெண்டு மூணு என்ன வரும்? ஆறு அகலம். அப்ப சுற்றளவு என்ன ஆயிரும்? ரெண்டு இன்ட்டு நீளம் கூட்டல் அகலம்ங்கிறது சுற்றளவு என்னவாயிரும்? ஆறு தடவை அகலம். சரிங்களா? ஆறு தடவை அகலத்தை ஆறு பெருக்கல் அகலம் அல்லது ஆறு அகலம் அலகுகள் அப்படிங்கிறதான். நீளத்தை வந்து ரெண்டு மடங்கு ஆக்கணும்னா அகலத்தினுடைய, அதாவது சுற்றளவினுடைய சுற்றளவு என்னவா மாறிடும்னா ஆறு அகலமா மாறி. ஒரு சதுரத்தின் பக்கம் பாதியாக்கப்பட்டால் கிடைக்கப்பெற்ற சதுரத்தின் சுற்றளவு என்ன? அதாவது பக்கத்தை வந்து நம்ம என்ன பண்ணிடுறோம்? பாதியா மாத்திடுறோம். பாதின்னு என்ன அர்த்தம்? பக்கம் ஈக்குவல் டு அரை பக்கம்னு அர்த்தம். பாதியா மாத்திட்டோம்னா அரை பக்கம் அர்த்தம். அப்ப சுற்றளவுக்கு என்ன ஃபார்முலா அப்படி வரும்னா, முதல்ல நம்மளுக்கு என்ன தெரியும்? சுற்றளவுக்கான ஃபார்முலா நாலு பெருக்கல் பக்கம். சரிங்களா? இப்போ பக்கத்தை என்னவா மாத்திடுறோம்? அரை பக்கமா மாத்திடுறோம். அரை பக்கம் அப்படின்னு மாத்திடுறோம். சரிங்களா? இப்போ பாருங்க, இது பின்ன பெருக்கல் போன பாடத்தில் பார்த்தோம் இல்லைங்களா? ஓ ரெண்டு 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 நாலுன்னு வரும். அப்போ ரெண்டு பக்கம். அப்போ பாதியாக மாற்றணும்னா பழைய பக்கம் இருக்கு இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பாதியாக மாற்றுறதுக்கு முன்னாடி இந்த பக்கம் இருக்கு இல்லைங்களா? அந்த பக்கத்தில் ரெண்டு மடங்கு தான் அதனுடைய சுற்றளவு. அதனுடைய சுற்றளவு எவ்வளோ இருக்கும்? பழைய பெரிய பக்கத்தில் ரெண்டு மடங்கு, ரெண்டு பெருக்கல் பக்கம் அல்லது ரெண்டு பக்கம் வரும். ரெண்டு பக்கம் அலகுகள் அப்படின்னு. அடுத்ததான், ஒரு முக்கோணத்தின் அனைத்து பக்கங்களும் சம நீளமுடையவை எனில் அதனுடைய சுற்றளவு என்னன்னு கேட்குறாங்க. சரிங்களா? இப்போ முக்கோணத்தின் சுற்றளவு என்ன? நாலாவது கணக்கு.
சுற்றளவுக்கு ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா பி சமம் ஏ கூட்டல் பி கூட்டல் சி அலகுகள் அப்படின்னு. சரிங்களா? அப்போ எல்லாமே ஏயும் பியும் சியும் மூணுமே சமம். அதாவது மூன்று பக்கங்களும் சமமாக இருந்தால் இதை நம்ம மூணு என்ன வச்சுக்கலாம்னா ஏ அப்படின்னு வச்சுக்குவோம். சரிங்களா? ஏன்னா ஏயும் பியும் சியும் சமம். இது அஞ்சு, இது அஞ்சு, இது அஞ்சுன்னா நம்ம அஞ்சுன்னு வச்சுக்க போகிறோம். அப்போ சுற்றளவுக்கான ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏ பிங்கிறதுக்கும் ஏன்னு தான் போட போகிறோம், சிங்கிறதுக்கும் ஏன்னு தான் போட போகிறோம். அப்போ மூணு ஏ அலகுகள். அப்போ சுற்றளவு சமம் என்ன வருதுன்னா மூணு பெருக்கல் ஏ. சதுரத்தின் சுற்றளவு நாலு ஏ. இது வந்து மூணுமே சமபக்கமாக இருந்தால் இதனுடைய சுற்றளவு என்னவா மாறிடும்? மூணு ஏ அலகுகள் அப்படின்னு மாறிடும். அடுத்ததாக பக்கம் நாற்பத்தி ஒன்பதில் உள்ள இவற்றை முயல்க பாருங்க. ஒரு செவ்வகத்தின் சுற்றளவு கொடுத்தாங்க, அதன் நீளம் கொடுத்தாங்க, அதனுடைய அகலம் காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? செவ்வகத்தின் சுற்றளவு, செவ்வகத்தின் சுற்றளவு என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பதினாலு. செவ்வகத்தின் சுற்றளவு பி சமம் பதினாலு மீட்டர்னு கொடுத்தாங்க. சரிங்களா? அதனுடைய நீளம் கொடுத்தாங்க. நீளம் எல் ஈக்குவல் டு நாலு மீட்டர். அப்போ அதனுடைய அகலம் என்ன, அகலம் பி என்னன்னு கேட்குறாங்க. சரிங்களா? இப்போ நம்ம சுற்றளவு ஃபார்முலா எழுதுவோமா? செவ்வகத்தின் சுற்றளவுக்கான ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ட்டு எல் கூட்டல் பி அலகுகள் அப்படிங்கிறது. நமக்கு என்ன தெரியுதுல? சுற்றளவு பி பதினாலுன்னு தெரியும். சரிங்களா? அடுத்து ரெண்டு போட்டாச்சு, இந்த இடத்துல பெருக்கல் போட்டாச்சு, பிராக்கெட் போட்டாச்சு, எல்லுங்கிற இடத்துல நாலுன்னு போட போகிறோம். பி தெரியாதுங்கிறதுனால பியை அப்படியே வச்சுக்க போகிறோம். சரிங்களா? இப்போ பாருங்க, இந்த இடத்துல என்ன பண்ணணும்னா இந்த நீங்கள் அடுத்த வகுப்புல அடுத்து ஏழாம் வகுப்புல படிப்பீங்க. இந்த பெருக்கலாக இருக்கிற ரெண்டு சமக்குறிக்கு இந்த பக்கம் வரணும், அல்லது இந்த பெருக்கலாக இருக்கிற ரெண்டு இல்லாமல் போகணும் அப்படின்னு வச்சுங்களேன். இந்த ரெண்டு இல்லாமல் போகணும்னா ரெண்டு பக்கமும் நம்ம எத்தனையால் வகுக்கணும்னா ரெண்டால் வகுக்கணும். வகுத்தோம்னா இந்த ரெண்டையும் ரெண்டையும் அடிச்சுட்டுலாம். ஒரு பின்னத்தினுடைய ஒரு சம சமன்பாட்டினுடைய இரண்டு பக்கமும் ஒரு நம்பரால் வகுத்தாலோ பெருக்கினாலோ மதிப்பு மாறாது. சரிங்களா? ஓ ரெண்டே ரெண்டு ஏழு ரெண்டே பதினாலுன்னு வரும். அப்போ ஏழு ஈக்குவல் டு நாலு கூட்டல் பின்னு வரும். ஏன்னா இந்த ரெண்டு ரெண்டே அடிச்சுட்ருவோம் இல்லைங்களா? அப்போ இந்த பக்கம் ஏழு இருக்குது, இந்த பக்கம் நாலு கூட்டல் பின்னு இருக்கும். அடுத்ததாக இந்த நாலு மறுபடியும் இல்லாமல் போகணும். சரிங்களா? இந்த கூட்டல் நாலு இல்லாமல் போகணும்னா ரெண்டு பக்கமும் ஒரு சமன்பாட்டின் இரண்டு பக்கமும் நாலை கழிக்கிறோம். இந்த பக்கம் ஏழுலேருந்து நாலை கழிக்கிறோம், இந்த பக்கம் நாலு கூட்டல் பியிலிருந்து நாலை கழிக்கிறோம். ஏன்னா இங்கே பெருக்கலாக இருக்கும்போது வகுக்கிறோம், இங்கே கூட்டலாக இருக்கும்போது கழிக்கிறோம். ஏழில் நாலு போச்சுன்னா என்ன வரும்? மூணு. இங்கே நாலில் நாலு போச்சுன்னா ஜீரோ வந்துடும். என்ன மட்டும்தான் இருக்கும்? பி மட்டும்தான் இருக்கும். அப்போ அகலம் பி ஈக்குவல் டு என்ன வருதுன்னா மூணு மீட்டர். அகலம் பி ஈக்குவல் டு மூணு மீட்டர்.
அடுத்ததாக அதில் இரண்டாவது கணக்கு பாருங்க. ஒரு இருசம பக்க முக்கோணத்தின் சுற்றளவு இருபத்தி ஒரு சென்டிமீட்டர், மூன்றாவது பக்கம் அஞ்சு சென்டிமீட்டர் எனில் சம பக்கங்களின் அளவுகளை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இருசம பக்க முதல்ல முக்கோணத்தின் சுற்றளவு ஃபார்முலா என்ன? சுற்றளவு கொடுத்துட்டாங்க. என்ன கொடுத்துருக்காங்க? சுற்றளவு இருபத்தி ஒரு சென்டிமீட்டர். பி சமம் இருபத்தி ஒரு சென்டிமீட்டர். சரிங்களா? சரி, மூன்றாவது பக்கம் எவ்வளவு? மூன்றாவது பக்கம் சின்னு வச்சுக்குவோம். சி என்னன்னு வச்சுக்கலாம் நம்ம? அஞ்சு சென்டிமீட்டர் சின்னு வச்சுக்குவோம். அது அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப முதல் ஈக்குவல் டு இரண்டாம் பக்கம், முதல் பக்கமும் இரண்டாம் பக்கமும் சமம். முதல் பக்கமும் இரண்டாம் பக்கமும் சமங்கிறதுனால ஏயும் பியும் சமம். ஏயும் பியும் சமம். சரி, இப்போ நம்ம ஃபார்முலாவுக்கு போவோம். Formula P is equal to A கூட்டல் பி கூட்டல் சி அலகுகள், அதுதான் ஃபார்முலா. இந்த பிங்கிறது என்ன போட போகிறோம்? இருபத்தி ஒன்று போட போகிறோம். ஏங்கிறது என்ன போட போகிறோம்? ஏயும் பியும் ஒன்று தான். சரிங்களா? அப்போ ஏக்கும் ஏ தான் போட போகிறோம், பிக்கும் ஏ தான் போட போகிறோம். சிங்கிற இடத்துல மட்டும் இங்கே அஞ்சுன்னு போட போகிறோம். நல்லா பார்த்துங்க. ஏன்னா ஏயும் பியும் சமங்கிறனால ஏக்கும் ஏ தான் போட போகிறோம், பிக்கும் ஏ தான் போட போகிறோம். ஏன்னா இங்கே அஞ்சுனா இது அஞ்சு தான் இருக்க போகுது. ரைட். இப்போ பாருங்க, இந்த சமன்பாட்டில் ஏ கூட்டல் ஏ கூட்டல் அஞ்சில் இந்த அஞ்சு வந்து இந்த பக்கம் வரணும். அதாவது அஞ்சு இல்லாமல் போகணும்னா இந்த பக்கம் அஞ்சு கூட்டல் அஞ்சு கழிக்கிறோம், இங்கேயும் அஞ்சு கழிக்கிறோம். இருபத்தி ஒன்றில் அஞ்சு போச்சுன்னா பதினாறுன்னு வரும். இங்கே என்ன வரும்? அஞ்சில் அஞ்சு போச்சுன்னா ஜீரோன்னு வந்துடும். இங்கே ஏ, இங்கே ஒரு ஏ, இங்கே ஒரு ஏ, இங்கே ஒரு ஏ. அப்போ எத்தனை ஏ ஆயிரும்? ரெண்டு பெருக்கல் ஏ அல்லது ரெண்டு ஏ, எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்க, இங்கே பெருக்கலாக இருக்க ரெண்டு, இது வந்து இல்லாமல் நமக்கு ஏ மட்டும்தான் வேணும். அதனால இந்த பக்கம் ஒரு ரெண்டால் வகுக்கிறோம், இந்த பக்கம் ஒரு ரெண்டால் வகுக்க போகிறோம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஏழாம் வகுப்புல தான் தெளிவாக சமன்பாடு தீர்த்தல் வரும். இப்போ ஆறாம் வகுப்புலேயே கொடுத்துட்டாங்க. நீங்கள் எப்போ எப்படின்னு மட்டும் பார்த்துங்க. ஏழாம் வகுப்பு போகும்போது மிக தெளிவாக புரியும். ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, இங்கே ஓ ரெண்டு ரெண்டு எட்டு ரெண்டு பதினாறு வரும். அப்போது ஏ ஈக்குவல் டு எட்டு, இங்கே ஏ இருக்குது, சமம் எட்டு சென்டிமீட்டர். அதாவது இரண்டு சம பக்கங்களும் A equal to B equal to பியும் ஏயும் எட்டு சென்டிமீட்டராக இருக்கும். அடுத்ததாக பாருங்க, பக்கம் ஐம்பதில் உள்ள இவற்றை முயல்க. பக்கம் ஐம்பதில் உள்ள இவற்றை முயல்களை இந்த ஒரு பாக்ஸ்க்குள்ள ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு தள நிரப்பிகள் கொடுத்தாங்க. இந்த எம்டிஆர் இருக்க தள நிரப்பி நிரப்பணும்னா எத்தனை தள நிரப்பி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? இதுக்கு பாருங்க, ஏற்கனவே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு கொடுத்துட்டாங்க. என்ன எத்தனை வேணும்? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது தள நிரப்பிகள் வேணும். இந்த கணக்கு தேவையான தள நிரப்பிகள் ஒன்பது. இதில் பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இதுக்கு தேவையான தள நிரப்பிகள் ஆறு. இங்கே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இங்கேயும் ஆறு தள நிரப்பி வேணும். இங்கே பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, இதுக்கு தேவையான தள நிரப்பி எண்ணிக்கை எட்டு.
அடுத்ததா பாருங்க, ஐம்பத்தி ஒன்னாம் பக்கம் ஒரு செயல்பாடு இருக்குது பாருங்க. சரிங்களா? இந்த ஐம்பத்தி ஒன்னாம் பக்கம் செயல்பாடுல இந்த செங்கோண முக்கோணம், செங்கோண முக்கோணம்னா தொண்ணூறு டிகிரி ஒரு ப ஒரு கோணம் இருக்கும், நமக்கு ஏற்கனவே தெரியும், படிச்சிருக்கோம். இதுல அடிப்பக்கம் எது உயரம் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? எப்பவுமே பாருங்க, இந்த செங்கோணத்துக்கு நேர் எதிர்த்தாப்புல இருக்கிறது வந்து அடிப்பக்கமாவோ உயரமாவோ வராது. சரிங்களா? மற்ற ரெண்டு பக்கம் தான் வரும். செங்கோணத்துக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற இந்த பக்கத்துக்கு பேர் கர்ணம்னு சொல்லுவாங்க. அது நீங்க எட்டாம் வகுப்புல படிப்பீங்க. இந்த செங்கோணத்துக்கு எதிர்த்தாப்புல பார்த்த உள்ள பக்கத்துக்கு என்ன பேர்? கர்ணம். இது நீங்க எட்டாம் வகுப்புல படிப்பீங்க. அப்ப இது எதுலையுமே வராது. இப்ப இந்த ரெண்டுல நீங்க எதை பக்கம் எதை வேணாலும் அடிப்பக்கமாகவும் எதை வேணாலும் உயரமாகவும் வச்சுக்கலாம். இது அடிப்பக்கம், இது உயரம். இப்ப செங்கோணத்துக்கு எதிர்த்தாப்புல இருக்கிறது இதுதான், இதை விட்டுருங்க. அப்ப இதை அடிப்பக்கம் இதை உயரம்னு வச்சாலும் சரி, இதை அடிப்பக்கம் இதை உயரம்னு வச்சாலும் சரி, ரெண்டுமே சரிதான். இது அடிப்பக்கம், இது உயரம், இது பி, இது ஹெச். இதுல பாருங்க, செங்கோணத்துக்கு ஏத்தாப்புல இருக்கு, இது வந்து கர்ணம், இது கர்ணம். அப்ப இது வந்து அடிப்பக்கம், இது வந்து உயரம். இங்க பாருங்க, செங்கோணத்துக்கு ஏத்தாப்புல இருக்கிறது இது வந்து கர்ணம், அதனால விட்டுறோம். இது வந்து அடிப்பக்கம் பி, இது வந்து உயரம் ஹெச். இதுல பாருங்க, செங்கோணத்துக்கு ஏத்தாப்புல இருக்கிறது இது. அப்ப இது கர்ணம், அதை விட்டுறோம். அப்ப இதை வந்து அடிப்பக்கமாகவும் இதை என்ன பண்ணிக்கலாம், உயரமாகவும் வச்சுக்கலாம். இந்த செங்கோணத்துக்கு ஏத்தாப்புல இருக்க இது வந்து கர்ணம், தப்பு. அப்ப இதை அடிப்பக்கமாகவும் இதை என்ன பண்ணிக்கலாம், உயரமாகவும் வைத்து கொள்ளலாம். அடுத்ததா பாருங்க, பதினாறு சென்டிமீட்டர் ஸ்கொயர், பதினாறு சதுர சென்டிமீட்டர் பரப்பளவு கொண்ட இரண்டு வேறு செவ்வகங்கள். சரிங்களா? இங்க பாருங்க, இப்போ இதுல வந்து இது வந்து பதினாறு சதுர சென்டிமீட்டர். ஏன்னா இங்க ஒரு நாலு, இங்க ஒரு நாலு, இங்க ஒரு நாலு, அல்லது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு, பதினாறு சதுர சென்டிமீட்டர் பக்கமுடைய ஒரு சதுரம். அதாவது பக்கத்தினுடைய பக்க அளவு நாலு. அடுத்த செவ்வகம் பாருங்க, எட்டு, நீளம் எட்டு, அகலம் ரெண்டு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, மேலே ஒரு எட்டு, அப்போ பதினாறு. இதுவும் பதினாறு சென்டிமீட்டர் சதுர சென்டிமீட்டர் பக்க ப- பரப்பளவு கொண்ட ஒரு செவ்வகம். இது வந்து பதினாறு உள்ள ஒரு சதுரம், இது பதினாறு பதினாறு உள்ள ஒரு செவ்வகம். சரி, அதுக்கப்புறம் ரெண்டாவது கணக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பதினாலு சென்டிமீட்டர் சுற்றளவும் பன்னெண்டு சென்டிமீட்டர் பரப்பளவும் கொண்ட ஒரு வடிவம். பதி- இந்த படத்தை பார்த்தீங்கன்னா பரப்பளவு பன்னெண்டு, சுற்றளவு பதினாலு வரும். அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு, சு பரப்பளவு பன்னெண்டு, சுற்றளவு பாருங்க, இங்கே ஒரு நாலு, இங்கே ஒரு மூணு, இங்கே ஒரு நாலு, இங்கே ஒரு மூணு. அப்போ இதனுடைய சுற்றளவு என்ன வரும்? நாலு மூணு ஏழு ஏழு ஏழு, இங்கே ஒரு பதினாலு, ஏழு நாலு மூணு ஏழு பத்து பதினாலு. சரி, அடுத்து என்ன கேட்கறேன்னா, பரப்பளவு முப்பத்தி ஆறு சென்டிமீட்டர் கொண்ட ஒரு வடிவம். அதுதான் இது ஒரு சதுரம். நிறைய வடிவம் போடலாம், இதுல ஒரு சதுரம் போட்டிருக்கேன். ஆறு சென்டிமீட்டர், ஆறு சென்டிமீட்டர், ஆறு சென்டிமீட்டர், ஆறு சென்டிமீட்டர். அப்புறம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு ஆறு ஆறு, ரெண்டாயிரம் பன்னெண்டு, மூவாறு பதினெட்டு, நாலாறு இருபத்தி நாலு, ஐயாறு முப்பது, ஆறாறு முப்பத்தி ஆறு. அப்போ முப்பத்தி ஆறு சதுர சென்டிமீட்டர் பரப்பளவுடைய ஒரு சதுரம். அடுத்து நாலாவது கேள்வி பாருங்க, நான்கு ஓரலகு சதுரங்களை கொண்ட வெவ்வேறு வடிவங்கள் அமைக்கவும்.
அவற்றுடைய பரப்பளவு சுற்றளவு கண்டுபிடிங்கன்னு விட்டாங்க. நான்கு ஓரலகு சதுரம். சரிங்களா? இது நாலு ஓரலகு சதுரம். இதனுடைய பரப்பளவு என்ன வரும்? நாலு தான் வரும். பரப்பளவு நாலு தான் வரும். சுற்றளவு பாருங்க, இங்கே ஒரு நாலு, அஞ்சு, அஞ்சு நாலு ஒம்பது, ஒம்பது ஒன்று பத்து. இதுக்கு பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு தான் பரப்பளவு வரும். இங்கே மூணு, இங்கே ஒரு நாலு, இங்கே ஆறு, இங்கே ஏழு, எட்டு, இங்கே ஒரு ரெண்டு, பத்து. அப்போ சுற்றளவு பத்து, பரப்பளவு நாலு. அடுத்து இங்கே பாருங்க, பரப்பளவு நாலு, இங்கே ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, சுற்றளவு எட்டு உடைய இதான் நான்கு ஓரலகு சதுரங்களை இணைத்தால் கிடைக்கக்கூடிய வடிவங்கள். அடுத்ததாக பக்கம் ஐம்பத்தி ஆறில் உள்ள இவற்றை முயல்க. ரெண்டு ஏழு ச சென்டிமீட்டர் ஸ்கொயர் வந்து எத்தனை மில்லிமீட்டர் ஸ்கொயர் வரும்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு சென்டிமீட்டர் ஸ்கொயருக்கு நூறு மில்லிமீட்டர் ஸ்கொயர். அப்போ ஏழு சென்டிமீட்டர் ஸ்கொயர்னா என்ன வரும்? ஏழ்நூறு மில்லிமீட்டர் ஸ்கொயர்னு வரும். பத்து மீட்டர் ஸ்கொயருக்கு எத்தனை சென்டிமீட்டர் ஸ்கொயர் கேட்குறாங்க. ஒரு மீட்டர் ஸ்கொயருக்கு எத்தனை சென்டிமீட்டரு? பத்தாயிரம். ஒரு மீட்டர் ஸ்கொயருக்கு பத்தாயிரம் சென்டிமீட்டர் ஸ்கொயர்னா பத்து மீட்டர்னா பத்து இன்ட்டு பத்தாயிரம் என்ன வரும்? ஒரு லட்சம் வந்துடும். ஒரு லட்சம் சென்டிமீட்டர் ஸ்கொயர் வந்துடும். இங்கே பாருங்க, ஒரு கிலோமீட்டர் ஸ்கொயருக்கு எத்தனை மீட்டர் ஸ்கொயரு? ஒன்று, பத்து, நூறு, ஆயிரம், பத்தாயிரம், லட்சம், பத்து லட்சம். ஒரு கிலோமீட்டருக்கு பத்து லட்சம் மீட்டர் ஸ்கொயர்னா மூணு கிலோமீட்டர்ஸ்க்கு என்ன வரும்? முப்பது லட்சம் மீட்டர் ஸ்கொயர் வரும். மூணு கிலோமீட்டர் ஸ்கொயருக்கு முப்பது லட்சம் மீட்டர் ஸ்கொயர். இப்போ இந்த வீடியோவில் அவ்வளோதான் இந்த வீடியோ நினைக்கிறேன். இந்த வீடியோவில் அனைத்து கணக்குகளும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா புரிஞ்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீதி உள்ள கணக்கில் அடுத்த வீடியோ பார்க்கலாம். நன்றி.